ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாரு. அவருக்கு ஒரே மக தான் இருக்கா. அவர் என்ன பண்ணுறாரு, சின்ன குழந்தையிலேருந்து அந்த பொண்ணை ஓவர் செல்லம் கொடுத்து வளர்த்துறாரு. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, சின்ன பிள்ளையிலேருந்தே கேர்ள் சைல்டாக இருக்கிறதுனால வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவர் வந்து அந்த பொண்ணும் இவர் இந்த அம்மா பேச்சை கேட்கல. இவரும் வந்து மகளை செல்லமாக வளர்த்துக்கிட்டு அப்படியே அந்த அம்மா பேச்சை கேட்காமலே இந்த பொண்ணு வளர்ந்துருது. நல்லா ஒரு 20 வயசுக்கு மேலே வந்துடுது. படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்குது. இப்போ இந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய கவலை வந்துடுது. ஏங்க, இந்த மாதிரி நம்ம பிள்ளை வந்து வீட்டு வேலை செய்யாமல் இருக்கிறது தப்பு இல்லையா, நாளைக்கு கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வீட்டோட மாப்பிள்ளை பார்த்து வச்சுக்குவேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு மகளை என்கரேஜ் பண்ணுறாரு. இதே நிலை நீடிக்கும் போது இந்த அம்மாவுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. இந்த பொண்ணுக்கு ஒரு டீ கூட போட தெரியாமல் இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசனை பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நேர் வழி சரிப்படாது, நம்ம ஏதாவது குறுக்கு வழியில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, கரெக்டாக 30 நாள் தான் டைம். அந்த 30 நாளைக்குள்ளே இத்தனை 20 வயசு வரைக்கும் திருந்தாத மகளை 30 நாளைக்குள்ளே நான் திருத்தி காட்டுறேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சபதம் போடுறாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் படுக்கையை விட்டு எழுந்திரிக்காமல் அப்படியே படுத்துக்கிட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, கை கால்லாம் வலிக்குது, எனக்கு அதை பண்ணுது இதை பண்ணுது, ஏந்திரிக்க முடியலன்னு போர்வையை போத்திக்கிட்டு ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ அப்பாவும் மகளும் வந்து பார்க்குறாங்க. அப்பா என்ன சொல்கிறாரு, ஓகே நான் போய் கடையிலெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு டீ காஃபி டிஃபன் சாப்பாடு எல்லாமே அவர் 3 வேளையும் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்படியே ஒரு 5 நாள் போகுது. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, போகட்டும் 5 நாள் என்ன 30 நாள் வரைக்கும் எடுத்த கொள்கையை நம்ம மாற்றவே கூடாது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்க்குறாங்க. ஒரு 5-6 நாள் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, சாப்பிட்ட இலையெல்லாம் அப்படி அப்படியே வீட்டில் கிடக்குது, டீ குடித்த டம்ளர்லாம் கிளியர் பண்ணல, இப்படியே வீடு கிடக்குது. என்ன நடந்தாலும் சரி நான் ஏந்திரிக்கக்கூடாது அப்படின்னு இந்த அம்மா இருக்காங்க. எனக்கு வலி மாத்திரை கொடுங்க வலி மாத்திரை கொடுங்கன்னு அப்படியே நடிச்சுக்கிட்டே நாடகம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ 5-6 நாள் கழித்து அந்த பொண்ணுக்கு வீடை சுற்றி பார்த்தா கவலை வந்துடுது. ஏன்னா அம்மா நீட்டாக வச்சுருந்த வீடு இப்படி கிடக்குதேன்ட்டு உடனே அந்த இலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கிறா. இப்போ இந்த அம்மா வந்து சக்ஸஸ் ஆகிட்டோம், இருந்தாலும் இன்னும் ரிமைனிங் டேஸ் வந்து நம்ம ஏந்திரிக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கம்முனே நாடகத்தை தொடர்றாங்க. அப்போ ஒரு 5-6 நாள் கழித்து அவங்க அப்பா டயர்டாயிடுறாரு. என்னம்மா நான் 10 நாளாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து எனக்கு ஓவர் டயர்டாக இருக்குது, நீயே வீட்டில் ஏதாவது செய்யுமா அப்படின்னு சலிச்சுக்கிட்டு சொல்கிறார். இவங்க பயங்கர சந்தோஷப்படுறாங்க, ஓகே சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு. அப்போ பார்த்தா அந்த பொண்ணுக்கும் கடை சாப்பாடு ஒத்துக்காமல் வயிறு வீணாக போயிடுது. அப்போ என்ன சொல்கிறா, சரி நான் ரசமும் சாதமும் வச்சு தர்றேன் அப்படின்னு சிம்பிளாக ஆரம்பிக்கிறா. எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே இந்த அம்மா ரெடியாக சமையல் புத்தகம்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொடுத்து இதை பார்த்து சமையல் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தரணுமாம்பாங்க. அது மாதிரி பெண்களுக்கு இயற்கையாகவே சமையல் வரும். அப்போ இந்த பொண்ணு போய் சமைக்க ஆரம்பித்தோடனே இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. வந்தவுடனே ஒரு 5-6 நாளைக்குள்ளே அவள் பாட்டுக்கு விதவிதமாக சமையல் பண்ணுறது, அப்பாக்கிட்ட அம்மாட்ட கொடுத்து நல்லா இருக்கான்னு கேட்குறது, இப்படி இன்ட்ரெஸ்ட்டாக அவளுக்கு பொழுது போகுது. இப்படியே ஒரு 25வது நாள் கிட்டத்தட்ட வந்துடுது. ஒரு 10 நாள் 15 நாள் எல்லாத்துக்கும் நல்லா சமையல் பண்ணி கொடுக்குறா. இப்போ காலையில் எழுந்திரிச்சா பம்பரமாக வீட்டை கிளியர் பண்ணுறது, சமையல் பண்ணுறது, அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குறது அப்படின்னு இப்போ அவங்க அப்பாவும் குஷி ஆகிட்டார். என் மக எப்படி சமைக்கிறா பார்த்தியா அப்படின்னு சொல்லி பெருமை பேசுகிறார். இருந்தாலும் இன்னொரு 4 டேஸ் இருக்குது. 30 நாள் எடுத்த கொள்கையிலேருந்து எந்த முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மா அந்த 4 நாளும் கம்முனே படுத்திருக்காங்க. படுத்திருந்தோடனே 30 நாள் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே எனக்கு இவ்வளோ நாள் சாப்பிட்ட மாத்திரை இதெல்லாம் எனக்கு நல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாடகத்தை முடிச்சுட்டு எழுந்திரிச்சிக்கிறாங்க. இதுக்கப்புறம் 31வது நாள்லேருந்து இந்த பொண்ணு கேஷுவலாக காலையில் எழுந்திரிச்சு அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது, வீட்டு வேலை செய்கிறது அப்படின்னு நார்மல் ஆயிடுறான். இப்போ தான் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய வயத்துக்கு உண்டான உணவை வந்து நீ சமைச்சு சாப்பிடணும், சம்பாதிச்சு சாப்பிடணும். உன் வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பசி பட்டினி இல்லாமல் அந்த குழந்தைகள் இருக்கணும்னா உனக்கு சமைக்க தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதிலேருந்து என்ன தெரியுது மக்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைங்க சொன்ன பேச்சு கேட்கலன்னா ஒரு 5 நாளைக்கு அது பெட்டை போட்டுருங்க, ஆனால் வழிக்கு வருவாங்க.